வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 210 காண்போமா? தனது கணவரின் நிலையைக் கண்டு தன்னுடைய மகன்கள் ஆசிரமத்திலிருந்து வெகு தூரத்தில் இருந்த பொழுதிலும் அருமை புதல்வனே ராமா என்று ரேணுகாவின் துன்பம் மிகுந்த குரலை கேட்டு விரைவாக ஆசிரமத்திற்கு திரும்பி வந்தார்கள். தந்தையின் நிலையைக் கண்டு மிகவும் வருந்தினர், துக்கப்பட்டனர், கதறி அழுதனர். பகவான் பரசுராமர் தனது தந்தையின் உயிரற்ற உடலை சகோதரர்களிடம் ஒப்படைத்துவிட்டு உலகில் உள்ள அனைத்து சத்திரியர்களுக்கும் முடிவு கட்டும் எண்ணத்துடன் கையில் கோடாரியுடன் கிளம்பினார். ஒரு பிராமணரை கொன்ற பாவத்தால் ஐஸ்வர்யத்தை இழந்து நாசமடைந்திருந்த மாகிஷ்மதி நகரத்திற்கு சென்று கார்த்த வீரியார்ஜுனனுடைய மகன்களின் தலைகளை கொய்து நகரத்தின் மத்தியில் மலை போல் குவித்தார். அவர்களை கொன்றதால் ஏற்பட்ட இரத்த பெருக்கினால் ஒரு நதியைப் போல் நகரமெங்கும் இரத்தம் ஓடியது. சியமந்தக பஞ்சகம் என்ற இடத்தில் 9 ஏரிகளை உருவாக்கிய பரசுராமர் அவற்றை இறந்த மன்னர்களுடைய இரத்தத்தால் நிரப்பினார். இது மற்ற அரசர்களுக்கு பயத்தை உண்டாக்கியது. சத்திரியர்கள் பிராமண பண்பாட்டை மதிக்காததால் பரசுராமர் அவர்களை கொன்ற பொழுதிலும் பரசுராமரின் கோபம் தணியவில்லை. இந்த பூலோகத்தில் இனி சத்திரியர்களின் ராஜ வம்சமே இல்லாமல் அழிப்பேன் என்று சபதம் செய்தார். பின்னர் தந்தையின் தலையை மாகிஷ்மதி நகரத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து அதை தன்னுடைய தந்தையின் உடலில் பொருத்தினார். பிறகு பரசுராமர் முழு உடலையும் நாணல் புல்லின் மேல் வைத்தார். தன்னுடைய சகோதரர்களுடன் இணைந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்கினை செய்து முடித்தார். தந்தை அகால மரணம் அடைந்த காரணத்தினால் யாகம் ஒன்றினை செய்து அனைவருக்கும் தான தர்மங்கள் செய்தார். யாகத்தை நிறைவேற்றி முடித்த பகவான் பரசுராமர் கிழக்கு திசையை ஹோதா என்ற பிராமணருக்கும், மேற்கு திசையை அத்வர்யுவிற்கும், வடதிசையை உக்காதாவிற்கும், மேலும் வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு மற்றும் தென்மேற்கு ஆகிய பகுதியில் உள்ள சில இடங்களை மற்ற பிராமணர்களுக்கும், நடுப்பகுதியை காசியபருக்கும், ஆர்யாவர்த்தம் அதாவது இந்தியாவில் இமயமலைக்கும் விந்திய மலைக்கும் இடையே உள்ள பகுதி என்ற பகுதியை உபதிருஷ்டாவிற்கும் பரிசாக கொடுத்தார். மீதி உள்ள பகுதிகளை சதஸ்யர்களுக்கும் பகிர்ந்து அளித்தார். யாக சடங்குகளை செய்து முடித்த பரசுராமர் அவபிருத ஸ்நானம் செய்து முடித்தார். தன்னுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்றவராய் பரசுராமர் யாகத்தை முடித்த பிறகு அவருடைய தந்தை ஜமதக்னி முழு ஞாபக சக்தியுடன் உயிர்ப்பித்து எழுந்து 7 நட்சத்திர மண்டலங்களில் உள்ள சப்த ரிஷிகளில் 7வது ரிஷியானார். பகவான் பரசுராமர் தான் செய்த சபதப்படி 21 தலைமுறை பூமண்டலத்தின் மீது படையெடுத்து அரசகுலத்தைச் சேர்ந்த அனைவரையும் கொன்றார். பரீட்சித்து மகாராஜனே, அடுத்த மன்வந்திரத்தில் பகவான் பரசுராமர் வேத ஞானத்தை எடுத்து கூறும், அதாவது அவர் சப்த ரிஷிகளில் ஒருவராக விளங்குவார். சப்த ரிஷிகள் மன்வந்திரத்திற்கு மன்வந்திரம் வேறுபடுவர். பகவான் பரசுராமர் சத்திரியர்க்குரிய ஆயுதங்களை எல்லாம் துறந்து மகேந்திர பர்வதத்தில் இன்றும் வாழ்ந்து வருகிறார். அவரை சொர்க்கலோகாவாசிகளான சித்தர்களும் சாரணர்களும் கந்தர்வர்களும் துதித்து போற்றுகின்றனர். இவ்வாறு பகவான் தன்னுடைய பரசுராம அவதாரத்தில் பிருகு வம்சத்தில் அவதரித்து விரும்பத்தகாத செயல்களை செய்த பல அரசர்களை கொன்று இந்த பூலோக பாரத்தை போக்கினார். பரசுராமரின் தாய் தலை கொய்யப்பட்டு மாற்றி அமைக்கப்பட்ட கதை பாகவதத்தில் இல்லை. காதி மகாராஜாவின் புத்திரரான விஸ்வாமித்திரர் கடும் தவங்களையும் விரதங்களையும் மேற்கொண்டு சத்திரிய அந்தஸ்திலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த பிராமணரின் அந்தஸ்தை அடைந்தார். விஸ்வாமித்திரருக்கு 101 மகன்கள் இருந்தனர். அவர்களுள் நடுவராக இருந்தவர் மதுச்சந்தஸ். அவர் பெயரை கொண்ட மற்ற எல்லா மகன்களும் மதுச்சந்தர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பிருகுவம்சத்தில் பிறந்தவரும் அஜீகர்தரின் மகனுமான கணச்சேபனை விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திரனுடைய யாகத்திலிருந்து காப்பாற்றினார் என்பதனை நாம் முன்பே பார்த்தோம். இவரை விஸ்வாமித்திரர் தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டார். கணச்சேபன் தேவர்களால் யாகத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டதால் தேவராதன் என்று பெயர் பெற்றார். தேவராதனை மூத்த மகனாக விஸ்வாமித்திரர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் மூத்த மைந்தர்கள் 50 பேரும் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் கோபம் கொண்ட விஸ்வாமித்திரர், என்னுடைய வார்த்தையை மீறிய தாங்கள் அனைவரும் மிலேச்சர்களாக கடவீர்கள் என்று சபித்தார். மூத்த மகன்கள் சபிக்கப்பட்டதும் நடுவரான மதுச்சந்தஸ் தந்தையிடம் சென்று, தந்தையே, நாங்கள் தேவராதரை எங்கள் மூத்த சகோதரராக ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறினார். இதனை அவருக்கு அடுத்து பிறந்த தம்பியர் 50 பேரும் ஏற்றுக்கொண்டனர். இதனால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த விஸ்வாமித்திரர், தகுதியுள்ள மகன்களுக்கு என்னை நீங்கள் தந்தையாக்கினீர்கள், எனவே நீங்களும் நல்ல மகன்களுக்கு தந்தையாக வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன் என்றார். இவ்வாறு தேவராதனின் உத்தரவின்படி மற்ற சகோதரர்களை விஸ்வாமித்திரர் நடந்து கொள்ளச் சொன்னார். இவ்வாறு குசிக வம்சம் கௌசிக வம்சம் விருத்தி அடைந்தது. ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். புரூரவசிற்கு ஆயு என்ற மகன் பிறந்தார். அவருடைய மகன்கள் நகூஷன், சத்ரவிருத்தன், ரஜி, ராபன் மற்றும் அனேனர். பரீட்சித்து மன்னனே, நான் உனக்கு இப்பொழுது சத்திரவிருத்தனின் வம்சத்தை பற்றி கூறுகிறேன். சத்திரவிருத்தனின் மகன் சுகோத்ரன். அவருக்கு காசியர், குசன், கிருத்சமதன் என்று 3 மகன்கள் பிறந்தனர். கிருத்சமதனுக்கு சுனகரும் சுனகருக்கு சௌனகரும் பிறந்தனர். இவர் மிகச்சிறந்த ரிக்வேத புலமை வாய்ந்த முனிவராக திகழ்ந்தார். காசியரின் மகன் காசி, அவரது மகன் ராஷ்டிரர், அவருடைய மகன் தீர்க்கமதர். தீர்க்கமதருக்கு தன்வந்திரி என்ற ஒரு மகன் இருந்தார். இவர் பகவான் வசுதேவரின் ஒரு அவதாரமும் மருத்துவ விஞ்ஞானத்தை ஆரம்பித்து வைத்தவரும் ஆவார். இவரை நினைப்பவர்கள் எல்லா வகையான நோய்களிலிருந்தும் விடுபடுவர். தன்வந்திரியின் மகன் கேதுமான், அவரது மகன் பீமரதன், பீமரதனின் மகன் திவோதாசர், அவருடைய மகன் பிரதர்தனன். இவர் தியுமான், சத்ருஜித், வத்சன், ருதத்வஜர் மற்றும் குவலயாஸ்வர் என்றும் அறியப்பட்டார். தியுமானுக்கு அலர்கனும் மற்ற மகன்களும் பிறந்தனர். இவர்கள் அனைவரும் 60,000 வருடங்கள் ஆட்சி புரிந்தனர். இத்தனை வருடங்கள் பூமியை யாரும் ஆண்டது இல்லை. அவர்களது வம்சத்தில் சந்ததி என்றொரு மகன் பிறந்தார். அவரது மகன் சுனீதர். சுனீதரின் மகன் நிகேதனர். நிகேதனரின் மகன் தர்மகேது. தர்மகேதுவின் மகன் சத்தியகேது. சத்தியகேதுவிற்கு திருஷ்டகேது என்று ஒரு மகன் பிறந்தான். அவருடைய மகன் சுகுமாரர். இவர் பெரும் சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார். இவருடைய மகன் வீதிகோத்திரர். வீதிகோத்திரரின் மகன் பர்கர். இவருடைய மகன் பார்கபூமி. பரீட்சித்து மன்னனே, இந்த அரசர்கள் அனைவரும் காசி வம்சத்தினர் ஆவர். இவர்களை சத்திரவிருத்தரின் வம்சங்கள் என்றும் கூறலாம். ராபரின் மகன் ரபசர். இவருடைய மகன் கம்பீரர். கம்பீரரின் மகன் அக்ரியர். இவருடைய மகன் பிரம்மவித். மன்னனே, இப்பொழுது அனேனரின் வம்சத்தை பற்றி கூறுகிறேன். அனேனரின் மகன் சுத்தன். அவரது மகன் சுசி. சுசியின் மகன் சித்திரகிருத் என்று அழைக்கப்படும் தர்மசாரதி. இவருக்கு சுந்தர ரஜர் என்ற மகன் பிறந்தார். இவர் சிறந்த தன்னுணர்வு பெற்றவராவர். அனைத்து வேத கிரியைகளை நிறைவேற்றினார். இவருக்கு சந்ததி இல்லை. ரஜியின் மகன்கள் மொத்தம் 500. அவர்கள் அனைவரும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். தேவேந்திரனின் வேண்டுகோளின்படி ரஜி அசுரர்களை கொன்று சொர்க்கலோகத்தை ஒப்படைத்தார். பிரகலாதனை போன்ற அரசர்களுக்கு அஞ்சிய இந்திரன் சொர்க்கலோக பதவியை ரஜியிடமே ஒப்படைத்து விட்டார். ரஜியின் மரணத்திற்கு பிறகு சொர்க்கலோகத்தை திருப்பி தரும்படி இந்திரன் அவருடைய மகன்களிடம் வேண்டிக் கொண்டார். யஜ்ஞங்களினால் வரும் பாகத்தை கொடுக்க சம்மதித்தவர்கள் இந்திர பதவியை கொடுக்க மறுத்தனர். அதன் பின்பு தேவர்களின் குருவான பிரகஸ்பதி ரஜியின் புத்திரர்கள் அறநெறியிலிருந்து வழுவ வேண்டும் என்பதற்காக யாகம் செய்து அக்னியில் நிவேதனம் செய்தார். அதனால் அவர்களை தேவேந்திரன் சுலபமாக கொன்றுவிட்டார். ஒருவர் கூட உயிர் பிழைக்கவில்லை. சத்திரவிருத்தரின் பேரனான குசனிலிருந்து பிரதி பிறந்தான். இவருடைய மகன் சஞ்சயன். சஞ்சயனின் மகன் ஜெயன். ஜெயனுடைய மகன் கிருதன். கிருதனுடைய மகன் ஹரியபலர். இவருடைய மகன் சகதேவர். இவருடைய மகன் ஹீனர். ஹீனரின் மகன் ஜெயசேனர். இவருடைய மகன் சங்கிருதி. சங்கிருதியின் மகன் ஜெயன். இவன் மிகவும் சக்தி வாய்ந்த திறமையான வீரராவார். இவர்கள் அனைவரும் சத்திரவிருத்தனின் வம்சத்தவர்கள். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். நகூஷ மன்னருக்கு யதி, யயாதி, சம்யாதி, ஆயதி, வியதி மற்றும் கிருதி என 6 மகன்கள் இருந்தனர். அரச பதவியில் இருந்தால் தன்னுணர்வு பற்றிய பொருளை என்றும் அறிந்து கொள்ள முடியாது என்று அறிந்திருந்த நகூஷனின் மூத்த மகன் யதி தன் தந்தை நகூஷன் அளித்த அரச பதவியை ஏற்க மறுத்துவிட்டார். சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் ஆகிய எந்த குணங்களில் ஒருவன் இருந்தாலும் அவன் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவிடமிருந்து தினமும் பாகவத கதையை கேட்பானாயின் அவன் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவான். யயாதியின் தந்தையான நகூஷன் தவம் மேற்கொண்டான். பல யாகங்கள் செய்தான். இந்திரன் ஒரு சாபத்தின் காரணமாக ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் இந்திர பதவியானது நகூஷனுக்கு அளிக்கப்பட்டது. இந்திர பதவியை ஏற்ற நகூஷனோ இந்திரனின் மனைவி சசிதேவியை அடைய ஆசைப்பட்டு மிகவும் தொந்தரவு செய்தான். இதனை அவள் அகத்தியரிடமும் மற்ற பிராமணர்களிடமும் எடுத்துரைத்தாள். அகத்தியர் நகூஷனை மலைப்பாம்பாக மாறும்படி சபித்து விட்டார். இந்த சமயத்தில்தான் யயாதி அரசரானார். யயாதியினை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 211 காண்போமா? நன்றி, வணக்கம்.